நகழ்தல் பெருதமை அத்தம்மை போல் நான்கு வேதம், ஆறு சாஸ்திரங்கள், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு யாகம், முப்பத்தி ரெண்டு தான தர்மங்கள், அறுபத்தி நான்கு கலைஞானம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி எட்டு மன்னர் செல்லக்கூடிய சகல சாஸ்திரங்களையும் ஐயமில்லாமல் கற்றுணர்ந்து சிங்காரம், வீரியம், பயமென்னும் வேறு அங்குக்கு மேல் அமைந்திருக்கும் சிறியோர் பெரியோர் கவியோர் புவியோர் நம்மாட்டர்களுக்கும் இதோ ஆரியபுராஜன் வணக்கம் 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 அல்ல. புத்திர கரகாரம் புதுச்சேரி அல்பட்டி ஓமாந்தூர் கிராமத்தாளக்கூடிய ஆயிரம் ஐயர்மார்களுக்கும் ஐந்து குருமார்களுக்கு தளபதியாக விளங்கக்கூடிய ஆரிய பேராகும். நான் இந்த புத்தரி ஒரு சிற்றரசனாக ஆண்டு வருகின்றேன். அப்ப ஆண்டு வரும் பொழுது எனக்கு அன்னத்தில் சென்று அழகான பெண்ணை மனமுடித்து வைத்தார்கள். என் திருமணமாகி வெகு காலமாகவே குழந்தை செல்வமில்லை. அப்பொழுது என்னுடைய மனைவி அன்னத்தில் சுமந்து எடுத்து முறையிட்டான். எப்படி தெரியுமா? கொஞ்ச நேரம் விளையாடு விளையாடு எனக்கு குழந்தை வர வேண்டும் சாமி வேண்டும் சாமி.
கொஞ்ச நல்ல விளையாடவே விளையாடவே எனக்கு குழந்தை ஒன்று வேண்டும் சாமி வேண்டும் சாமி.
நான் தான் ஏந்தி கையில் எடுத்து கையில் எடுத்து நான் தான் இடது கண்ணால் முத்தமிடு முத்தமிடு.
நான் எது கையில் எடுத்து கையில் எடுத்து நான் இடது கண்ணால் முத்தமிட முத்தமிட.
நான் தான் வாரி கையில் எடுத்து கையில் எடுத்து நான் தான் வலது கண்ணால் முத்தமிடு முத்தமிடு.
நான் வாரி கையில் எடுத்து கையில் எடுத்து நான் வலது கண்ணால் முத்தமிட முத்தமிட.
கொஞ்ச நேரம் விளையாடு எனக்கு குழந்தை வாரம் வேண்டும் சாமி.
கொஞ்ச நல்ல ஐயாடவே எனக்கு குழந்தை ஒன்று வேண்டும் சாமி.
நான் தான் ஏந்தி நல்ல கையில் எடுத்து நான் தான் இடது கண்ணால் முத்தமிடு, நான் தான் இடது கண்ணால் முத்தமிடு. எப்படியாக கொஞ்ச நேரம் விளையாடு குழந்தை வரம் வேண்டும் சாமி என்னுடைய மனைவி அன்னத்தில் சுமந்து எடுத்து முறையிட்டார். நாங்களும் அப்பொழுது நாடு எத்தனை ஆலயமும் சென்று வந்தேன். சிவன், பிரம்மா, விஷ்ணு என்று சொல்லக்கூடிய அனைத்து ஆலயம் சென்று வந்தேன். அனைத்து ஆலயத்திலுமே காலை மாலை உச்சி என்று சொல்லக்கூடிய மூன்று வேளை பூஜைகள் செய்து வந்தேன். அப்படி பூஜைகள் செய்து வந்தாலும் அந்த இறைவன்களுக்கு குழந்தை வரத்தை கொடுக்கவில்லை. அப்பொழுது என்னோட நாட்டு மக்கள் எல்லாம் எங்களை பார்த்து இழிவாகவே பேசினார்கள். எப்படி தெரியுமா?
எப்படி?
பிள்ளையில பாவி என்று பாவி என்று எங்களை பெரும்பாவி என்று ஏசினார்கள்.
பிள்ளையில பாவி என்று பாவி என்று என்னை பெருபாவி என்று வேதா ஏசினார்கள்.
எங்களை பிள்ளையில பாவி என்று பாவி என்று எங்களை பெரும்பாவி என்று ஏசினார்கள்.
பிள்ளை இல்ல பாவி என்று பாவி என்று என்னை பெருபாவி என்று வேதா ஏசினார்கள்.
எங்களை மக்களில பாவி என்று பாவி என்று எங்களை மாபாவி என்று மேதான் ஏசினார்கள்.
எங்களை மக்களில பாவி என்று பாவி என்று இந்த மானிடரை ஏசினார்கள் பேசினார்கள்.
எங்களை மக்களில பாவி என்று பாவி என்று எங்களை மாபாவி என்று மேதான் ஏசினார்கள்.
இந்த மக்களில பாவி என்று பாவி என்று இந்த மானிடரை ஏசினார்கள் பேசினார்கள்.
எப்படியாக பிள்ளை இல்லாத பாவி பெருப்பாவி, மக்கள் இல்லாத பாவி மாபாவி என்று என்னோட நாட்டு மக்கள் எல்லாம் எங்களை பார்த்து இழிவாகவே பேசினார்கள். அப்பொழுது தேவி, இப்படி குழந்தை இல்லாமல் வாழ்ந்ததை விட கங்கை யமுனை காவிரி என்று சொல்லக்கூடிய நதியில் விழுந்து நாம் இருவருமே மனிதனும் தேவை என்று சென்று கொடுக்கும் பொழுது அந்த ஆயிரம் எட்டு ஐயர்மார்களும் ஐந்து குருமார்களும், சாமி தாங்கள் இருவருமே மடித்திட வேண்டாம், அதற்கு தகுந்த உபாயம் இருக்கிறது. எப்படியானால் அந்த ஸ்ரீரங்கம் சென்று ஆத்து மலரெடுத்து அழகான லிங்கம் செய்து அருபூஜை குரு பூஜை சிவ பூஜை என்று சொல்லப்பட்டு முப்பூஜை செய்து வந்தால் அந்த இறைவன் தங்களுக்கு நிச்சயமாக குழந்தை செல்வத்தை கொடுப்பார் என்று அந்த ஆயிரம் எட்டு ஐயர்மார்களும் ஐந்து குருமார்கள் தெரிவித்தார்கள். நாங்கள் அதன்படி அந்த ஸ்ரீரங்கம் சென்று ஆத்து மலர் எடுத்து அழகான லிங்கம் செய்து பூஜைகள் செய்து வர வேண்டும். எப்படி செய்தபடி தெரியுமா?
எப்படி?
ஆத்து மணல் எடுத்து மண் எடுத்து நாங்கள் அழகான லிங்கம் செய்தோம், லிங்கம் செய்தோம்.
ஆத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் அழகல இங்க செய்தோம் இங்க செய்தோம்.
அந்த செங்கோலத்து மண் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவலிங்கம் உண்டு செய்தோம், உண்டு செய்தோம்.
நாங்கள் செங்கலத்த மண்ணெடுத்து மண்ணெடுத்து நாங்கள் சிவலிங்கம் உண்டு செய்தோம் உண்டு செய்தோம்.
அந்த சேத்து மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவலிங்கம் உண்டு செய்தோம், உண்டு செய்தோம்.
செப்பு மணல் எடுத்து மணல் எடுத்து நாங்கள் சிவலிங்கம் உண்டு செய்தோம் உண்டு செய்தோம்.
இப்படியாக ஆத்து மணல் எடுத்து அழகா லிங்கம் செய்தோம். சேத்து மணல் எடுத்து சிவனைப்பட லிங்கம் செய்து அருபூஜை குரு பூஜை சிவ பூஜை என்று சொல்லப்பட்ட முப்பூஜை செய்து கொடுக்கும் பொழுது அந்த ஆகாயத்திலிருந்து ஒரு எலுமிச்சப்பட்டதை என்னோட மனைவி அன்ன துளசி மடியிலே வந்து விழுந்தது. அப்பொழுது அந்த ஆயிரம் எட்டு ஐயர்மார்களும் ஐந்து குருமார்களும், சாமி இந்த எலுமிச்சைகளை இரண்டாக அறுத்து இரண்டு பேரும் சாப்பிட்டால் தாங்கள் நிச்சயமாக கொள்ளை செல்வத்தை கொடுப்பார் என்று அந்த ஆயிரம் ஐயர்மார்கள் ஐந்து குருமார்கள் தெரிவித்தார்கள். நாங்கள் அதன்படியே அந்த எலுமிச்சைகளை இரண்டாக அறுத்து இரண்டு பேர் சாப்பிட்டோம். பத்தாவது மாதத்திலே அழகான பெண் குழந்தை மாலை சுட்டு பிறந்திருப்பதற்கு என்ன ஒரு ஆச்சரியம்! நமக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று எண்ணிருந்தோம். இருந்தாலும் அழகான பெண் குழந்தை மாலை சுட்டு பிறந்திருக்கிறது. ஆகினால் இந்த பெண் குழந்தை பேர் வைக்க வேண்டும். எப்படியானால் என்னுடைய பேரோ ஆரியப்பராஜன், இந்த பெண் குழந்தையோ மாலை சுட்டு பிறந்திருக்கிறது. ஆகினால் ஆரிய குலத்திலே பிறந்த காரணத்தினால் ஆரிய என்பதாக வைத்து மாலை சுட்டு பிறந்த காரணத்தினால் மாலை என்பதாக வைத்து ஆரிய மாலா என்று பேசிட்டு இருப்பதற்கு
வாழ்க ஆரியமாலா வாழ்க வாழ்க ஆரியமாலா.
ஆரிய மாலா என்று பேர் சுட்டி அந்த பெண் குழந்தை நன்றாக வளர்த்து வந்தேன். அது மட்டுமில்லாமல் அந்த பெண் குழந்தை பிறந்த ஜாதகத்தை கணித்து பார்க்க வேண்டும் என்பதற்காக அரண்மனைகளுக்கு ஜாதகத்தை கணித்து பார்க்கும் பொழுது இந்த பெண் குழந்தையோ பதினைந்து வயது வரை உன்னிடம் இருக்கும் பதினாறாவது வயது பருவமங்கை ஆகியவுடனே யாரோ ஒரு தெய்வகுமார் இந்த பெண்ணை சேர்த்து செல்ல அருவ ஜாதகத்தை தரப்படுதங்கி. என்ன ஒரு ஆச்சரியம்! இந்த பெண் குழந்தையை யாரோ தேவகுமார் சேர்த்து செல்வதா? இல்லை. இந்த பெண் குழந்தைக்கு எப்பெல்லாம் கோட்டைகளை அமைத்து நன்றாக வழங்க வேண்டும் தெரியுமா? எட்டு சுத்து கல்கோட்டையாமங்கே இறைபேர் ஆதே மண்டகம்மா.
எட்டு சுத்து கல்கோட்டையா மங்கே எருமேற மண்டகமா.
அங்கே பத்து சுத்து கல்கோட்டையாமங்கே பாஞ்சராதே மண்டகமா.
பத்து சுத்து கல்கோட்டையா மங்கே பாம்பேர் ஆறு மண்டகமா.
அங்கே ஏழு சுத்து கல்கோட்டையாமங்கே எரிபேராதே மண்டகமா. அங்கே எரிபேராதே மண்டகமா. எப்படியாக எட்டு சுத்து கல்கோட்டை எருமேரத மண்டகம், பத்து சுத்து கல்கோட்டை பாந்தரத மண்டகம், எப்படல்ல கோட்டைகளை பத்தி அந்த கோட்டை சுத்தி ஆளுக்கிணறு வெட்டி ஆண் முதலை பெண் முதலை விஷ பாம்புகள் என்று சொல்லக்கூடிய அனைத்து மிருகாவிட்டு வளர்த்து வருகின்றேன். அது மட்டுமில்லாமல் எத்தனை காவலை மீறி யாராவது என்னுடைய ஆரியமலாவை செலுத்து சென்றால் என்னுடைய ஆரியமலை பிறந்த உடனே நாட்டிலே ஒரு கழுகு மர்மம் பிறந்திருக்கிறது. எவன் ஒருவன் இந்த ஆரியமலை பெண்ணை செலுத்த செல்கின்றானோ அண்டவனை கழுகு மரத்தில் ஏற்றி அடுத்து சித்திரவதை செய்வேன். இருந்தாலும் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையானால் என்னுடைய ஆரியமலை சென்று பார்த்தது வழக்கம். ஆகினால் இன்ற வெள்ளிக்கிழமை ஆகினால் ஆரியமலை சென்று பார்த்து வர வேண்டும். அதற்கு முன்பதாக அப்பப்பட்டு சுப்பப்பட்டு சோமசர் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் ஐயன்மார்கள் வரவழைத்து என்னுடைய ஆரியமலர் சென்று பார்த்து வர வேண்டும். பொழுதுனால் அப்பப்பட்டு சுப்பப்பட்டு நீங்கள் அனைவருமே வாரும் ஐயா.
அப்பப்பட்டு சுப்பா பட்டு நீங்கள் அனைவருமே வரும் ஐயா.
ஓட்ட நல்ல பெரு நடையா நீங்கள் ஓடி வர வேண்டும் ஐயா.
நல்ல பேரு ஐயா நீங்கள் ஓடி வர வேணும் ஐயா,
ஓட்ட நல்ல பெரு நடையா நீங்கள் ஓடி வர வேண்டும் ஐயா. நீங்கள் ஓடி வர வேண்டும்.
வேணும் ஐயா.
யாருங்க?
ஓடி வாரேன் அப்பா சுப்பா பட்டு சுப்பா பட்டு நாங்க அதிவேகமா ஓடி வாரே ஓடி வாரே.
ஓட்டம் பெருநடையா பெருநடையா நாங்க ஓடி வரோம் ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
ஓட்டவர் நடையா நடையா நாங்கள் ஓடி வர ஐயன்மார்கள் ஐயன்மார்கள்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயன்மார்கள்.
அப்பா பட்டு சுப்பா பட்டு ஆயிரம் பேர் ஐயன்மார்கள்.
ஓட்ட நல்ல ஒரு நல்ல பெருநடையா ஓடி வாரோம் ஐயன்மார்கள், நாங்கள் ஓடி வாரோம் ஐயன்மார்கள்.
ஆர்கள்
என்ன ஓ எல்லாம் பேசா இருக்கீங்களா?
ஏதோ இருக்கும் ஓய்.
அதுல பாருங்க,
அதில் பார்த்து ஏகப்பட்ட கடை ஓய்.
அதுலயே பார்க்காதே
அதில் பார்த்து தான் ஓய் ஏகப்பட்ட கடை.
பார்க்காதேன்னு சொன்னேன்.
வேணாம் ஓய்.
அதாவது எங்களை எல்லாம் ஐயர் வாழ் சொல்லுவா, வாய் உங்களை சூத்திர வாழ் சொல்லுவா.
ஐயரு அம்மா எதுக்கு சொல்றேன்?
ஏன் சொல்றா? எங்களை ஐயர் வாழ் ஏன் சொல்றா தெரியுமோ?
ஏங்க
கோயில்ல நின்று நாங்க அபிஷேகம் பண்ணிட்டு இருப்போம்.
அம்மா
நீங்க எல்லாரும் அபிஷேகத்தை வாங்கிட்டு வருவேன், கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுப்பேன்.
வருவேன், கொடுப்போம், சாமியை பார்த்து கும்பிடுவோம்.
எதை பார்த்து கும்பிடுவேன்? போங்க வாய், சாமியை மறைச்சுட்டு நாங்க அபிஷேகம் பண்ணிட்டு இருப்போம்.
ஆ ஆ
அப்ப நீங்க எல்லாரும் எங்க சூத்தை பார்த்து தான் கும்பிடுவேன்.
ஆஹா
அதனாலதான் உங்களை சூத்திர வாழ்ல சொல்றா, எங்களை ஐயர் வாழ்ல சொல்றா.
ஆஹா.
அதை இருந்தாலும் பாருங்க,
ஐயர் நீங்க இருக்கீங்க, வாழை காணாமே.
அந்த வாழ் இல்லை வாய், அதெல்லாம் சுருட்டி உள்ள வச்சுட்டு வந்திருக்கேன்.
சரி ஓய், சரி.
இருந்தாலும் பாருங்க, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
ஆ அம்மா வெள்ளிக்கிழமைனா எங்கே போகணும்?
வெள்ளிக்கிழமைனா எங்க போகணும் தெரியுமோ?
நாங்கெல்லாம் வேறு இடத்துக்கு போவோம்.
நீ எல்லாம் ஒயின் ஷாப்புக்கு போவ.
ஆ இல்லைங்க ஓய், அதெல்லாம் விட்டுட்டு போய்.
ஆ, அங்கெல்லாம் போகாதே.
ஆ ஓஹோ,
வெள்ளிக்கிழமைனா ஆலயத்துக்கு போகணும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆலயம் தொழுவது சாலமும் நன்று.
சாலையும் உண்டு.
ஆஹ் அதனால இன்னைக்கு வெள்ளிக்கிழமைனா எங்க மாமாவை போய் பார்க்கறது வழக்கம்.
ம் ம் ஆ எப்படி இருப்பாரு?
மாமா எப்படி இருப்பார் தெரியுமா? எங்க ஸ்ரீரங்கத்துல இருப்பாரு.
ஆமா.
இன்னொரு விஷயம், எங்க மாமாவுக்கு வயசு வெறும் தொண்ணூத்தி ஒன்பது தான் ஆகுறது.
ஆ வெறும் தொண்ணூத்தொம்பது.
ஆனா அழகுனால அழகு, அம்புட்டு அழகு.
க ஆஹா.
எல்லாருமே பார்த்தா திஷ்டி விழுந்துடும்.
ஆ
எங்க மாமா அழகா நானே சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம்,
எங்க மாமாவை நேர்ல கூப்பிடுறேன்.
கூப்பிடுங்க போய்.
அவள் அழகா நீங்களே பாருங்க.
ஆ
யாரும் தூங்காதீங்க, எங்க மாமா கூட வந்து படுத்துக்குவாரு.
அம்மா
மோசமான ஆளு. இல்ல எந்திரிச்சு உட்காருங்க. மாமா கூப்பிடுவோமா?
கூப்பிடுவாய்.
மாமா வாங்கோ வாங்கோ. ஆ பெரிய அண்டா வாங்கோ.
ம் இந்த படுத்து தூங்குறவங்கள தயவு செய்து எந்திரிச்சு உட்காருங்க.